நடந்து முடிந்த பிளஸ் டூ பொதுத் தேர்வில் கரூர் பரணி பார்க் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளி மாணவர்கள் மாவட்ட அளவில் முதல் ஐந்து இடங்களையும் பெற்று சாதனை புரிந்துள்ளார்கள். மாணவர் சங்கரநாராயணன் ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒன்பது மதிப்பெண்கள் பெற்று மாவட்ட அளவில் முதல் இடத்தை பிடித்துள்ளார். மாணவர் விக்னேஸ்வரன் ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழு மதிப்பெண்ணுடன் மாவட்டத்தில் இரண்டாவது இடமும், மாணவி மைதிலி ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஆறு மதிப்பெண்ணுடன் மாவட்டத்தில் மூன்றாம் இடமும், மாணவி சாருமதி ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஐந்து மதிப்பெண்களுடன் மாவட்டத்தில் நான்காம் இடமும், மாணவர் தினேஷ்குமார் ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி மூன்று மதிப்பெண்களுடன் மாவட்டத்தில் ஐந்தாம் இடமும் பெற்று சாதனை புரிந்துள்ளார்கள். இந்த ஆண்டு அகில இந்திய அளவில் சாரணர் இயக்கத்தை செயல்பாடுகளுக்காக இந்த பரணி பார்க் மெட்ரிகுலேஷன் பள்ளியினுடைய எங்கள் மாணவர்கள் நூற்றி இருபத்தி ஏழு பேர் குடியரசுத் தலைவருடைய உயர்ந்த அந்த விருதை பெற்றிருக்கக்கூடிய இந்த வருடத்தில் படிப்பிலும் மாவட்ட அளவிலே ஐந்து இடங்களை பெற்று சாதனை புரிந்துள்ளது மிகவும் குறிப்பிடத்தக்க அம்சமாகும். இந்த வெற்றிக்கு உறுதுணையாக இருந்த எங்களுடைய பள்ளியினுடைய தாளாளர் மோகனரங்கன் அவர்கள், செயலாளர் பத்மாவதி மோகனரங்கன் அவர்கள், அனைத்து ஆசிரியர்கள், எங்களுடைய பெற்றோர்கள் கடும் உழைப்பை வழங்கி எங்களுக்கு தொடர்ந்து வெற்றி கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.